வந்திருக்கின்ற அம்மா தாய்மார்களே,
ஆ தாய்மார்களே,
பெரியோர்கள், சபையோர்கள், சபை நிறைய வந்த தாய்மார்கள் என்று ஒவ்வொரு ஆலயத்திலே நாம் சிறப்பாகவே பேசுகின்றோம்.
ஆமா ஆமா
ஏன் என்ன காரணம்?
சரி.
இந்த திருமங்கலகுறிச்சி நகரத்திலே கங்கா பரமேஸ்வருடைய திருவாலயத்திலே கங்கா பரமேஸ்வரி என்றால் இந்த அம்பாளுக்குத்தான் பொருந்தும்.
ஆமா, ஆலயத்துல. ஆமா,
கங்கை நதிக்கரையின் ஓரமாக அம்பாள் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடமும் அப்பேற்பட்ட இடம், அவருடைய பெயரும் அப்பேற்பட்ட பெயர்.
ஆக ஆமா, சரி சரி சரி.
கங்கா பரமேஸ்வரியாருடைய திருவாலயத்திலே இந்த அலங்கார பந்தலிலே, இந்த சிங்கார மேடையிலே,
ஆமா, மேடையில.
அதாவது அம்பாளுடைய புகழை பாட வேண்டும் என்று வில்லிசை கலைஞர்கள் நாமல் வந்திருக்கின்றோம்.
ஆமா, சரி.
இந்த அருள் பெரும் சபையதிலே
என்ன என்னம்மா?
ஆமா
கங்கா பரமேஸ்வரிக்கு முன்பதாக ஐயன் சாஸ்தாவுக்கு பாட வேண்டும்.
ஆமா,
அப்படி ஐயன் பிறந்தாலே போதும்,
அனைவர்களும் உள்ள வந்துருவாங்க.
அனைத்து தெய்வங்களும் ஆலயத்துக்குள் ஓடி வரும்.
ஆமா
சாஸ்தா தானே முதல் தெய்வம்.
ஆமா,
அறுபத்தி ஓரு பந்தைக்கு இருபத்தி ஓரு தேவதைகளுக்கும் அதிகாரி ஐயன் சாஸ்தா.
சரி. ஆமா
அவருக்கு பாடித்தான் மத்த யாருக்கும் பாட வேண்டும்.
ஆமா, பாட முடியும்.
அப்படி ஐயன் பிறக்கின்ற பொழுது கங்கா பரமேஸ்வரி அம்மாள் ஆடி ஓடி வருவார்.
ஆமா, சரி.
நீங்க வில்லுக்காரங்க எடுத்துத்தான் விடிய விடிய வில்லு அடிக்க, மேலவாத்திய கலைஞர்கள் விடிய விடிய மேளத்தை அடிக்கட்டும்.
அடிங்க. ஆமா,
கங்கா பரமேஸ்வரிக்கு ஆதாரம் வருகிற போது கூட்டத்துல கைய கைய காமிப்பாள்லா.
என்ன என்ன ஏன் காப்பு கேட்டு காப்பு கேட்காளா?
ஆமா, பம்பளியில இருந்து மாடசாமி தேவர் மகா எப்ப வருவா, வில்லம்மாட்ட காப்ப கேட்கணும்.
ஆ,
கங்கா பரமேஸ்வரி கையை நீட்டிக்கிட்டே இருந்தான்.
எதுக்குதான் அம்மா கைய கைய காட்டுதா?
ஏன் அவ கையை காமிக்க முத சொல்லுங்க பாப்போம்.
என்ன காரணம்?
நம்ம எத்தனையத்தான் வில்லடித்து மேளம் அடித்தாலும் ஆத்தாளுக்கு உகந்தது குலவுதான் பிரதானம்.
அடித்தாலும்
நாங்க தாய்மார்கள் சேர்ந்து பத்து பேர் ஒன்னா நின்று குலவை போட்டா போதும்.
ஆமா,
ரொம்ப பேர் போட வேண்டாம், பத்து பேர் சேர்ந்து குலவை போட்டா போதும்.
போதும்.
கங்கா பரமேஸ்வரி ஆடி ஓடோடி வருவார்.
வருவா வருவா.
இருளப்ப சுவாமி வருவார், சிவனடைந்த பெருமாள் வருவார், காவல் தெய்வம் கருப்பசாமி வருவார்.
ஆமா, சரி. ஆமா,
இந்த அனைத்து தெய்வங்களும் குலவை போட்டா போதுமையா ஓடி வரும், ஓடி வரும்.
அங்கால திருவத்துல வருவா.
அதனால தாய்மார்களே சபையிலேயே சிறந்தவர்கள் என்று நாங்கள் பேசுகின்றோம்.
என்ன? ஆமா, சரி.
கோயில்ல மாத்திரமல்ல, கல்யாண வீடு எடுத்துக்கோங்களேன். அந்த மாத்திரை திருமாங்கல்யத்தை எடுக்கும் போதே
ஆமா, என்ன என்ன
அவர் மந்திரத்தை சொல்லும் போதே சபையில் இருக்க பெண்கள் தானாவே குலவை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆங்களையும் வந்து நானே.
அப்படின்னு அவர் சொல்ல முன்ன
நம்ம மாப்பிள்ளை தாலி கட்ட போறாரு.
ஆமா
குலவைய போட்டாங்கன்னா உடனே குலவை போட்டுருவாங்க. ஒருவர் போடுறதை பார்த்தா எல்லாரும் சேர்ந்து போட்டுருவோம்.
ஆமா.
அந்த வீடு கலகலப்பா இருக்கும். குலவை சத்தம் கேட்டா அது மந்திரம் அல்ல.
சரி. என்ன?
கோயில்ல பொங்கல் பானை வைக்க பாத்தீங்களா, அந்த இடத்துல பால் பொங்கி வரையில என்ன செய்யணும்?
ஆமா. அதுக்கும் பரவாயில்ல விடுவோம்.
பானை பொங்கியாச்சும் குலவை போடுங்க அப்படிம்பாங்க.
ஆமா.
ஒருவர் போட்டா சத்தம் கேட்குமா?
ஆ, பத்து பேர் சேர்ந்து போடணும்.
பானை பத்து பானை இருந்தா பத்து பேர் சேர்ந்து ஒரு பானைக்கு முதல்ல குலவை போடணும்.
ஆமா, ஒரு கை தட்டினா வாசம் வருமா?
ஓசை கேட்காது.
பத்து கை தட்டினா எப்படி இருக்கும் வாசம்?
அப்ப கல்யாண வீடா இருந்தாலும், கரக பரிச வீடா இருந்தாலும், கோவில் குடையா இருந்தாலும், சடங்கு வீடா இருந்தாலும், தண்ணி ஊத்து வீடா இருந்தாலும் புலவைதான் பிரதானம்.
ஆமா. இருந்தாலும்
அதைத்தான் தாய்மார்களே சிறந்தவர்கள் என்று உலகிலே பேசப்படுகிறார்கள்.
ஆமா.
இந்த நிறைந்த சபையிலே கங்கா பரமேஸ்வரியாருடைய திருவாலயத்திலே இதே வெள்மேடையில நாமளுக்கு முன்னால் எத்தனையோ பெரிய பெரிய கலைஞர்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள்.
சரி. ஆலயத்துல ஆ ஆமா.
பெரும்பாலும் இந்த கங்கா பரமேஸ்வருடைய திருவாலயத்தில நம்ம அக்கா முத்துலட்சுமி அக்காவுடைய வில்லுதான் ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
ஆலயத்துல ஆமா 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 ஆமா.
இதற்கு இடைப்பட்ட நேரத்துல நம்ம அப்பா பண்பொழி மாடசாமி தேவர் இதே இடத்துக்கு மூணு வருஷம் வந்திருக்காங்களாம்.
சரி. ஆமா ஆமா.
நான் ஒரு இருபது வருடத்திற்கு முன்னால ஒரு தடவை வந்திருக்கேன். நான் வந்த இடத்துல நல்ல மழை. அப்போ அப்போ ஒரு நேரத்துக்கு கூட.
ஆமா, சரியான மழை. ஆமா.
இப்ப மீண்டும் ஒரு முறை கங்கா பரமேஸ்வரி நாமளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றார்.
ஆ
இந்த அம்பாளுடைய திருவாலயத்திலே பெரிய பெரிய கலைஞர்கள், கலை மாமணிகள், கற்றது கைமண் அழகு, கல்லாதது உலக அழகு என்று சொன்னார்கள்.
சரி. ஆலயத்துல ஆமா. சரி.
கலைவாணியே சரஸ்வதியே என்று படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா.
நம்ம என்னத்தை படிச்சு முடிச்சுட்டு போறோம்?
அதானே.
படிக்கிற பாட்டிலே பலது குற்றம் குறைகள் இருந்தாலும், எடுக்கக்கூடிய இசையிலே குற்றம் குறை இருந்தாலும், நான் போடுகிறார்களே மேல தாளங்கள், இந்த இசையிலேயே குற்றம் குறை இருந்தாலும்,
இருந்தாலும் ஆமா. ஆ அதை தெற்கு வடக்க போனாலும்
அவன் நாங்க சின்ன சிறு பிள்ளைகள் தானே, கலைகளை இப்பதானே வளர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா. சரி.
அதனால முன்னால் பாடுவதை பின்னால் பாடிடலாம், இல்லை பின்ன பாடுவதை முன்னால் பாடிடலாம்.
ஆமா.
சரீர குற்றம், சாரீர குற்றம்.
ஆமா.
சரீர குற்றம்னா என்ன, சாரீர குற்றம்னா என்ன?
சரீர குத்தம்னா ஆள் கொஞ்சம் குண்டா இருந்தா நல்லா பெட்டிக்கு பொருத்தமா இருக்கும்.
பரவாயில்லையே பரவாயில்லையே.
ஆமா. சாரீர குத்தம்னா ஆளு இழுக்குச்சி மாதிரி இருந்தாலும் சாரீரம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் சொல்லுவாங்க. சில தண்ணிகளால நம்ம ஒரு ஊர்லயே தண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கல, உலகமெங்கும் சுத்திக்கிட்டு வாரோம்.
ஆமா. சரி. ஆமா.
சில தண்ணிகள் சேராமல் இருப்பதனால சாரீர குற்றங்கள் இருந்தாலும் இருக்கலாம், தெற்க வடக்க போகலாம்.
இருக்கலாம். சரி.
அதனால சரீர குற்றம், சாரீர குற்றம் ஏதும் உங்களுக்கு ஏற்க ஒரு தவறாக தெரிந்ததானா, நான் உங்கள் வீட்டு குழந்தை, என்னை ஆதரித்து தரும்படி இங்கே வந்து அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சபையோர்களுக்கும் சபை நிறைய வந்த அம்மா தாய்மார்களுக்கும் வில்லிசை நாயகி அக்காள் முத்துலட்சுமி அவர்களுக்கும் இக்குடைவிழாவை தலைமை தாங்கி முன்னின்று நடத்தும் குடைவிழா திருமங்கலக்குறிச்சி கோவில் குல கோபுரத்தார்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நான் கலா நிகழ்ச்சிக்கு வருகின்றேன்.
ஆமோ. ஆனா ஆமாம்மா. சரி. சரியா இருக்கும். ஆமா. ஆமாம்மா. அவர்களுக்கும் ஆமா ஆமா ஆமாம்மா.